வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் ஃப்ரீ சாஃப்ட்வேர் ஃபவுண்டேஷன் தமிழ்நாடு நிறுவனத்தைச் சேர்ந்த திரு சிபி அவர்களை சந்தித்து பேசப் போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வழக்கமா பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாக தான் வந்து பேசுவோம். இன்றைக்கு அரசியலோடு கொஞ்சம் தொழில்நுட்பம் கலந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. வாட்ஸ்அப் தொடர்பாக நீங்க நீதிமன்றத்துல பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன், யார் தகவல் அனுப்புகிறார்கள், அது யாருக்கு போய் சேருகிறது, இடையில நாங்கள் அதை படிக்க முடியுமா என்று அரசு தரப்பிலிருந்து கேட்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டத்தை காட்டி அவர்கள் அனுமதி கேட்கிறார்கள். ஆனால் வாட்ஸ்அப் நிறுவனம் வந்து அப்படியெல்லாம் கொடுக்கவே முடியாது, கொடுப்பதாக நீங்கள் எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தீர்களானால் நாங்கள் எங்களுடைய சேவையை இந்தியாவில் நிறுத்திக் கொள்வோம் அப்படின்றாங்க. இது நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சேர்ந்தே இருப்பது எதுன்னா நம்ம மக்களும் மொபைலும், அதுல மோ நிறைய நேரம் பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல தான் இருக்கிறோம். என்ன நடக்குது இங்க, இது என்ன மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லுங்க. அரசு ஏன் வந்து அந்த என்கிரிப்ஷன், அந்த ரகசிய கோடுகளை வந்து ஏன் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லுங்க.
முதல்ல அதாவது நம்ம நிறைய தடவை தொழில்நுட்பம் சம்பந்தமா பேசுறோம், அரசியல் சம்பந்தமா இல்லைன்னு. எல்லாத்துலயுமே அரசியல் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ தொழில்நுட்பத்திலையும் அரசியல் இருக்கு, நம்மளோட நம்ம அன்றாட நிகழ்வுகள்லையும் இருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்பெசிஃபிக்கான இஷ்யூ இருக்கு இல்லையா, இதுல வந்து என்ன ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லிடுறேன்னா, முதல்ல கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம வந்து சொல்றோம். கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க, ட்ரேசபிலிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க. ஒரு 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 மெசேஜ் வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த மெசேஜ் முத முதல்ல யார்கிட்ட இருந்து வந்துச்சுங்கிறத நான் கண்டுபிடிக்கணும், அதுதான் எனக்கு தேவை. அந்த பேசிஸ்ல தான் நீங்க வந்து எல்லாத்தையும் என்கிரிப்ட் பண்ணி வச்சுட்டீங்க. என்கிரிப்ஷன்னா நம்ம சொல்றது வந்து யார் அனுப்புனாங்க, யாருக்கு அனுப்புறாங்க, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து என்கிரிப்ட் பண்ணி வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை இந்த இதை பேஸ் பண்ணி தான் இந்த மொத்த டிபேட்டுமே இருக்கு. ஸோ இதை வந்து கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அந்த ட்ரேசபிலிட்டி தேவை அப்படின்னு சொல்றாங்க. வாட்ஸ்அப் என்ன சொல்றாங்க, வாட்ஸ்அப்ல அவங்களோட பேரண்ட் நிறுவனம் மெட்டா தான் இந்த கேஸை வந்து ஃபைட் பண்றாங்க, டெல்லி ஹைகோர்ட்ல தான் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ இது இதை இதுல இருக்கிற டோன் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இல்ல இது இல்லைன்னா நான் வந்து இந்தியா விட்டு போயிருவேன் அப்படின்னு வந்து வாட்ஸ்அப் சொல்றதா வந்து நினைச்சுக்கிறாங்க. நான் அதை எப்படி பாக்குறேன்னா, ஐயோ இது இல்லைன்னா என்னால வாட்ஸ்அப்பே நடத்த முடியாது, நீங்க கேட்கறதே வந்து தப்பு, என்னோட என்னோட இந்த மெசேஜிங்கான பேசிஸ்லயே நீங்க வந்து கை வைக்கிறீங்க அப்படின்னு வாட்ஸ்அப் கேட்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரதானமான முரண்பாடா நான் வந்து பாக்குறேன். இந்த முரண்பாடு வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்புக்கும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு மட்டும் இருக்கிற முரண்பாடா நான் வந்து பார்க்கல, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் ஒரு நார்மல் சிட்டிசனுக்கும் இருக்கிற முரண்பாடா கூட நான் வந்து பார்க்கிறேன். ஒரு சிட்டிசனோட இப்ப நம்ம நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு ஒரு பிரைவசின்னு சொல்ற ஒரு விஷயத்தை எப்படி கவர்மெண்ட் பாக்குது. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா யூஎஸ் மாதிரியான கண்ட்ரீஸ்ல கூட இது வந்து கிடையாது. ஸோ வாட்ஸ்அப் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுக்கு அடுத்து வந்து அவங்க மிகப்பெரிய பேஸ் வந்து அவங்களுக்கு வந்து பிரேசில், பிரேசில் மாதிரியான நாடுகள்லையும் எங்களுக்கு இது வந்து கிடையாது. ஆனா நீங்க வந்து இன்டர்மீடியரி ரூல்ஸ் அதுதான் வந்து கவர்மெண்ட் வந்து யூஸ் பண்றாங்க. Intermediary rules twenty twenty one four of two இதுதான் வந்து அவங்க ஸ்பெசிஃபிக்கா சொல்றாங்க. கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, நீங்க இந்தியால இருக்கணும்னா இப்படி இருந்தா இருங்க அப்படின்னு சொல்லுது. வாட்ஸ்அப் என்ன சொல்லுதுன்னா, அப்படித்தான் இருக்கணும், நாங்க வந்து அந்த என் டு எண்ட் என்கிரிப்ஷன் இல்லாம நாங்க வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்னா நாங்க இந்தியா விட்டு போறதை தவிர்த்து வேற வழி இல்லை அப்படின்றாங்க. ஸோ இது ஒரு பொலிட்டிக்கல் ஃபைட் தான், இது வெறுமனே ஒரு டெக்னிக்கல் ஃபைட்டுங்கிறத நான் வந்து ஏத்துக்க மாட்டேன். ஆமா,
சரி, இப்ப இதுல இன்னொரு சந்தேகம் இருக்கு. இந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா, இதை யாருமே உடைக்க முடியாதா? அதாவது இந்த வாட்ஸ்அப் நிறுவனத்தால் கூட அதை பார்க்க முடியாதா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. இப்ப நம்ம சில விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப எக்ஸ் தளத்தில் பதிவிடக்கூடியதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த பதிவுகளை நீக்குங்க அப்படின்னு சமீபத்துல இந்திய அரசாங்கம் கேட்டிருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த பதிவுகளை அவங்க நீக்கிடுவாங்க. அப்படி உள்ளே சென்று பார்க்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப வசதி அந்த நிறுவனத்திற்காக இருக்கிறதா இல்ல அவர்களுக்கு கூட இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கரெக்ட். இது இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. வாட்ஸ்அப் என்ன கிளைம் பண்றாங்க அப்படின்னா, வாட்ஸ்அப் என்ன செய்யறாங்கன்னு நான் சொல்லல, வாட்ஸ்அப் என்ன செய்யறதா அவங்க கிளைம் பண்றாங்க அப்படின்னா, இந்த என்கிரிப்ஷனை மெட்டாவே நினைச்சாலும் பார்க்க முடியாது, எங்க சர்வர்ல அதை நாங்க வந்து ஸ்டோர் பண்றது இல்லை அப்படின்னு அவங்க வந்து கிளைம் பண்றாங்க. அவங்களோட எஃப்ஏக்யூ போய் படிச்சீங்க அப்படின்னா அதுதான் வந்து சொல்றாங்க. பட் இதை விட ஸ்ட்ராங்கான மெசேஜிங் சிஸ்டம்ஸ்லாம் நிறைய இருக்கு. நீங்க இப்ப சிக்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மளுக்கு வந்து காமனா இருக்கக்கூடியது நீங்க வந்து வாட்ஸ்அப் வந்து சொல்றீங்க. ஒரு சில பேர் வந்து டெலிகிராம் சொல்லுவாங்க. இந்த டெலிகிராமோட சிக்னல் வந்து இதோட பயங்கரமான எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் வந்து சிக்னல் வந்து வச்சிருக்காங்க. ஆனா வாட்ஸ்அப் வந்து அவங்க they had the first mover advantage அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மொபைல் வந்த புதுசுல வாட்ஸ்அப்ங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு பரிச்சயமான ஒரு விஷயமா போயிடுச்சு. அதனால எல்லாரு மொபைல்லையும் வந்து வாட்ஸ்அப் இருக்கிறதுனாலதான் நம்ம இப்ப வாட்ஸ்அப் ஸ்பெசிஃபிக்கா நம்ம வந்து பேசுறோம். இதுல ரொம்ப முக்கியமான இன்னொரு வார்த்தை கவர்மெண்ட் யூஸ் பண்ற வார்த்தை, நான் ஏற்கனவே ட்ரேசபிலிட்டிங்கிற வார்த்தை சொன்னேன். கவர்மெண்ட் இன்னொரு வார்த்தை யூஸ் பண்ணுது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சேஃப் ஹார்பர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப வந்து வாட்ஸ்அப் மூலமா ஒரு தகவல் பரவுதுன்னு வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்பெசிஃபிக்கா சொல்றது வந்து கம்யூனலிசத்தை நான் வந்து எதிர்க்கிறதுக்காக அப்படின்னு வந்து கவர்மெண்ட் வந்து சொல்லுது. ஸோ ஒரு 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 வதந்தி வந்து பரவுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப வாட்ஸ்அப் மூலமா பரவும் போது ஆஹ் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்ப ஒரு ஒரு காலத்துல ஒரு ஒரு வதந்தி பரவுதுன்னா போன் வழியா பரவுதுன்னு வச்சுக்கோங்க. இவர் இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்றாரு, அவர் இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்றாருன்னா நீங்க வந்து பிஎஸ்என்எல்லையோ ஏர்டெல்லையோ வந்து போய் பிடிக்க மாட்டோம். ஏன்னா கவர்மெண்டோட இது என்னன்னா, ரைட், எங்க இருந்து ஆரிஜினேட் ஆயிருக்குன்னு எனக்கு வந்து தெரியும். இதுல பிஎஸ்என்எல்லோட தப்போ இல்ல வந்து ஒரு ஒரு நிறுவனத்தோட தப்போ எதுவுமே கிடையாது. ஆனா இப்ப கவர்மெண்ட் என்ன சொல்றதுன்னா, நீங்க ஒரு டெக்ன டெக்னிக்கல் ஒரு டெக்னாலஜி பேஸ்ட் கம்பெனி, உங்கள் தளத்தை யூஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு ரூமரையோ இல்ல ஒரு ஃபால்ஸ் மெசேஜையோ பாஸ் பண்ணா உங்களுக்கு நாங்க கொடுக்கிற சேஃப் ஹார்பர் அப்படிங்கிறத நாங்க வந்து காலி பண்ணிடுவோம். அதுதான் அந்த இன்டர்மீடியரி ரூல்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. ஸோ வாட்ஸ்அப்புக்கு பிஸ்னஸ் மட்டும் இல்லை, even legally they are bound to be prosecuted. அதனாலதான் அவங்க வந்து பயப்படுறாங்க. அந்த சேஃப் ஹார்பர் போயிடுச்சுன்னா they cannot, அந்த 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 அவங்களால வந்து ஆப்ரேட்டே பண்ண முடியாது. ஸோ இந்த பிரச்சனைகளை சுத்தி தான் வந்து இந்த டிபேட் எல்லாமே இருக்கு. ட்ரேசபிலிட்டியில என்ன இருக்கு, சேஃப் ஹார்பர் எனக்கு கொடுக்க மாட்டீங்களா? ஸோ இது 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 இந்த கேஸ் ஒன்று நடக்குது. இதை விட இன்னொரு ஒரு முக்கியமான கேஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ வந்து நீங்க வந்து ஒரு ஒரு டெக்னாலஜியை வேற யாராச்சும் ஏதாச்சும் ஒரு பயன்பாட்டுக்காக யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த டெக்னாலஜியை கிரியேட் பண்ண கம்பெனியவே வந்து கவர்மெண்ட் வந்து சூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாங்கெட் லாலாம் பாஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் வெளி இன்னமுமே வந்து நம்ம கோர்ட்ஸ்ல வந்து it is being debated. எஸ்எஃப்எல்சிலாம் அதை எடுத்து நடத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த அந்த இதோட நீட்சியா தான் நான் இதை வந்து பார்க்கறேன். தனியா டபக்குன்னு வந்துச்சுன்னு நான் வந்து பார்க்கல.
சரி, இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்க்க வேண்டியிருக்குதுன்னா, ஒரு மிகப்பெரிய நூற்று நாற்பது கோடிக்கும் மேல் இருக்கக்கூடிய இந்திய மக்கள் உலகம் முழுவதுமே பாத்தீங்கன்னா Facebook ஆகட்டும், வாட்ஸ்அப் ஆகட்டும், இதையெல்லாம் பயன்படுத்தக்கூடியவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான எண்ணிக்கையில இருக்காங்க. ஒரு தனி நபர், மார்க் ஜுக்கர்பர்க் என்கிற ஒரு தனி நபர் தான் இந்த நிறுவனத்தை வைத்திருக்கிறார். இப்ப அரசாங்கங்கள் வந்து நாம் இது போன்ற நிறுவனத்தை ஏன் நடத்தக்கூடாது என்ற முடிவுக்கு வரும் வாய்ப்பு இருக்குது. அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு? இப்ப சைனால பாத்தீங்கன்னா அவர்களால வந்து பல விஷயங்களை யூஸ் பண்ண முடியாது. இணையத்தில் இருக்கக்கூடிய பல ஆஹ் மென்பொருள்களாகட்டும் இல்ல தளங்களாகட்டும் அவர்களால் பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கு. அப்படி இந்தியாவில ஒரு ஒரு வாய்ப்பு வாட்ஸ்அப்பே பயன்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு நிலை வருமா?
உம் அதான் நான் கேட்கிறேன். இப்ப வந்து ஒரு ஒரு ரெண்டு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. என்னன்னா வந்து கூகுள் ஆப் ஸ்டோரோட ப்ரைஸை வந்து ஏத்திட்டாங்க. ப்ரைஸை ஏத்தின உடனே இங்க இந்தியால எல்லாரும் வந்து ஆஹா இந்தியாவுக்குன்னு ஒரு ஆப் ஸ்டோர் இல்லாததுனாலதான் இதெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு, இந்தியாவுக்கு ஒரு ஆப் ஸ்டோர் வேணும், அதுக்கு வந்து நம்ம வந்து இந்தியான்னு பேர் வைக்க வேணாம், வேற ஏதாச்சும் பேர் வைப்போம், இப்படி எல்லாம் வந்து ஒரு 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 குரூப் வந்து வந்தாங்க. பட் அது ஆட்டோமேட்டிக்கா அப்படியே சப்சைட் ஆயிடுச்சு.
கவர்மெண்டே வந்து நாங்க வந்து உங்களுக்கு இது பண்றோம் அது பண்றோம் நாங்க பண்ண முடியல. ஸோ இது ஒரு பார்ட், நம்ம பண்ண முடியுதா முடியலையாங்கிறது ஒரு வகை. இன்னொரு பார்ட் வந்து இதுல பிரதானமான கேள்வி என்ன, இப்போதைக்கு நம்மளோட டேட்டா எல்லாம் மார்க் சக்கர்பர்க் கையில இருக்கு. சரி, ஓகே, அது தப்பு, அதை நம்ம வந்து வாதாடணும், அதுக்கு அகேன்ஸ்டா சண்டை போடணும். அதே நேரத்துல பிரைவசியும் ப்ரொடெக்ட் பண்ணணும், பாயிண்ட் நம்பர் ஒன். சரி, இப்ப கவர்மெண்டே ஒண்ணு வச்சுக்குதுன்னு நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோமே, அந்த டேட்டா யார் கையில இருக்க போகுது? கவர்மெண்ட் கையில தான் இருக்க போகுது. இப்ப உங்களுக்கு பிரைவசி லா இல்லாததுனாலதான் எனக்கு வந்து யார் எனக்கு மெசேஜ் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப டிஸ்ட்ரெஸ்ல வந்து கவர்மெண்ட் எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் மெசேஜ் அனுப்பலாம். ஆனா இப்பவே நீங்க எலெக்ஷனுக்கு ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வர்றதுக்கு முன்னாடி வந்து பிரைம் மினிஸ்டர் நம்பர்ல இருந்து பிரைம் மினிஸ்டர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஎம் ஆஃபீஸ் இதெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம்னு சொல்லி எல்லாருக்கும் மெசேஜ் வருது. சோ அப்ப பிரைவசிங்கிறது எங்க இருக்கு? ஏன்னா எப்படி அங்கே போச்சு, நான் கொடுக்கவே இல்லையே. சோ நீங்க பிரைவசி லாவை ஸ்ட்ரென்தன் பண்ணாம இந்தியாவுக்கு ஒரு ஆப் தேவை, இந்தியர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறதே ஒரு it's a misnomer. So first ஆரம்பிக்க வேண்டியதே எதுலன்னா உங்களுக்கு டேட்டா ப்ரொடெக்ஷன் லா தான் தேவை. டேட்டா ப்ரொடெக்ஷன் லா வச்சிருந்தா மட்டும்தான் நீங்க அதுல இருந்து நீங்க வந்து இப்ப நீங்க டேட்டா ப்ரொடெக்ஷன் லா வச்சுக்கிட்டு நீங்க வந்து மெட்டா கிட்ட போய் நீங்க வந்து சொல்லலாம், நான் டேட்டா ப்ரொடெக்ஷன் லா வச்சிருக்கேன், இதுக்குள்ள நீ வா அப்படின்னு சொல்லலாம். அவங்க கிட்ட போயிட்டு எனக்கு எதை பார்த்தாலும் எனக்கு சந்தேகமா இருக்கு, எனக்கு எல்லா டேட்டாவையும் கொடு அப்படின்னு அவன்கிட்ட கேட்க முடியாது. Because அவனால அதுல பிசினஸே பண்ண முடியாது. So apart from the business angle, both யூசரோட privacy angle இருந்துமே இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இப்ப நீங்க சைனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா it's a different case all together.
சரி,
நீங்க வந்து அவங்களோட சர்ச் இன்ஜினா இருக்கட்டும், இல்ல வந்து அவங்க யூஸ் பண்ற மெசஞ்சர்ஸா இருக்கட்டும், அவங்க இதை ஆரம்பத்துல இருந்தே அப்படித்தான் பிளான் பண்ணிருக்காங்க. வேற யாரும் உள்ள வர முடியாதுங்கிறது தான் அவங்களோட பிளான். பட் இந்தியா வந்து இந்தியாவுக்குன்னு ஒரு சில கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு, அதை நம்ம விட்டு கொடுத்து தான் நம்ம வந்து தனியா வந்து ஒரு விஷயத்த பண்ணுன்றதெல்லாம் இல்லை. Within the legal safeguards ஒரு நல்ல ஒரு பிரைவசி ப்ரொடெக்ஷன்லாம், ஒரு டேட்டா ப்ரொடெக்ஷன்லாம் இதெல்லாம் இருந்து நம்மளால இது பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு.
நிச்சயமா இதுல இதை யார் கேட்கிறார்கள் என்பதுதான் வந்து நம்முடைய முக்கியமான கருப்பொருளே. அதாவது பாஜக அரசாங்கம் வாட்ஸ்அப் நிறுவனத்திடம், மெட்டாவிடம் வந்து கேட்கிறது, எங்களுக்கு அந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
நமக்கு இரண்டு பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா, ஒரு புறம் ஃபேக் நியூஸ், வதந்திகள் வந்து நிறைய வாட்ஸ்அப் மூலமாக வருகின்றன. இன்னொரு புறம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய உண்மை செய்திகள் இரு தரப்பிலிருந்து வருகிறது.
ம்
இந்த இரண்டு தரப்பு ஃபேக் நியூஸ் எங்க இருந்து வருதுன்னு உங்களுக்கே தெரியும். அப்ப மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய அல்லது அரசாங்கத்தை விமர்சிக்கக்கூடிய செய்திகள் எங்கிருந்து வருகிறது என்றால் சட்டப்பூர்வமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க, இல்ல இப்பதான் இருக்கவே இருக்க அர்பன் நக்சல் அப்படின்னு சொல்லுவாங்க, புதிய வார்த்தை என்ன வேண்டுமானாலும் கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப சட்ட ரீதியா வந்து அவர்களை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த நோக்கத்தோடு தான் பாஜக கேட்கிறதா?
இல்ல, இத வந்து அதாவது ஒரு ஒரு கவர்மெண்ட், ஒரு ஸ்டேட் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது வந்து கவர்மெண்ட்னு சொல்றது வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்டேட், அதுக்கு அதோட ஒரு விஷயம் தான் வந்து பிஜேபியா இருக்கலாம், இல்லை வந்து வேற ஒரு கட்சி ஆட்சி பண்ணலாம், ஏதோ ஒரு ஸ்டேட் வந்து ஆட்சி பண்ணலாம். ஸோ அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க இப்ப நீங்க பாம்பேல மகாராஷ்டிரால நடந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்க இந்த இதுக்கு முன்னாடி நடந்த அந்த ஆல்மோஸ்ட் நிறைய எம்பிஸ் வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சுங்க, ஆப்பிள் ஃபோன்ல வந்து எங்களுக்கு வந்து ப்ரீச் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்ப ரொம்ப ரீசெண்டா நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் வந்தது என்னன்னா, எவிடன்சஸ்லாம் வந்து லேப்டாப்ஸ்ல வந்து இம்ப்ளான்ட் ஆகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கேள்வியை வந்து கிளியர், இந்த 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 இது இப்படி நடக்கல அப்படின்னு சொல்ல வேண்டியது வந்து கவர்மெண்ட் தான் சொல்லணும். இது வந்து நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் எலெக்ட் பண்றது கிடையாது. இது நடக்கல அப்படிங்கிறத அவங்க வந்து கிளியர் கட்டா சொல்லணும். அவங்க எந்த இடத்திலும் அதை அவங்க சொல்லவே இல்லை. இன்டர்மீடியரி ரூல்ஸ் படியும் அவங்க வந்து சொல்லலை. ஏன்னா இது இன்டர்மீடியரி ரூல்ஸா இல்ல ஆர்பிட்ரி ரூல்ஸாங்கிற பிரச்சனையே இருக்கு. ஏன்னா பல இடங்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கோர்ட் ஆர் கம்பிட்டன்ட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த கம்பிட்டன்ட் அத்தாரிட்டி யாரு, எதுக்கு தேவை, எந்த இடத்துல தேவை, யாருக்கு அகெயின்ஸ்டா இதை வந்து யூஸ் பண்றாங்க. சரி, நீங்க சொன்ன ஒரே ஒரே அந்த சேம் இஷ்யூ, ஒரே இஷ்யூல இப்ப வந்து ஒரு ஒரு பொய் செய்தி வந்து ரொம்ப வேகமா பரவுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஆப்போசிட்டா இது பொய், இதுதான் சரி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து முன்னிற்கும் போது, இல்ல இல்ல இந்த சைட்ல இருந்து வரக்கூடியது வந்து இந்த மக்கள்கிட்ட இருந்தா வருதுன்னு அதை தடுத்து நிப்பாட்டக்கூடிய ஒரு அரேஞ்ச்மெண்ட் அது மாறிடுமோ அப்படின்ற பயம் எல்லாருக்குமே நேச்சுரலா இருக்கும். ஒரு ஸ்டேட் வந்து எப்பவுமே it is capable of that. அது நீங்க வந்து பிஜேபி சொன்னாலும் சரி, ஏன்னா வந்து ஏன்னா இப்ப நீங்க அதுல ஈஸி ரூட் வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நேஷனல் செக்யூரிட்டி. எல்லா இடத்துலயும் அவங்க எடுக்கக்கூடிய ஈஸி ரூட் வந்து நேஷனல் செக்யூரிட்டி. எதை வேணாலும் நீங்க வந்து நேஷனல் செக்யூரிட்டியா வந்து கொண்டு வரலாம். அந்த நேஷனல் செக்யூரிட்டி இஷ்யூ நீங்க வந்து if you are taking that route, அதுக்கு வந்து மெட்டா கிட்ட பதில் இருக்குமான்னு கூட எனக்கு வந்து தெரியல. அதாவது எங்களுக்கு எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் இன்னைக்கு வந்து வேணாம், எனக்கு நேஷனல் செக்யூரிட்டி இஷ்யூ அப்படின்னா மெட்டா ஹேஸ் டு கம்ப்ளீட். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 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 ரெண்டு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ஆர்டிக்கல்ல வந்து என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, எக்ஸ் தளம் இருக்கு இல்லையா, X is the final frontier to fall அப்படின்னு போட்டிருந்தாங்க. எக்ஸ் அவர் வந்து உலகெல்லாம் வந்து அவர் வந்து பேசுவார், நான் வந்து ஃப்ரீ ஸ்பீச்சுக்கு நான் வந்து இது இதுன்னு அவர் வந்து பேசுவார் எக்ஸோட சிஇஓ. ஆனா கடைசியா எக்ஸே வந்து வேற வழியே இல்லாம they had to comply with the government norms. ஆனா அது வந்து just taking down of the content. இப்ப taking down of the content வந்து யூஎஸ் மாதிரியான கண்ட்ரிஸ் எல்லாம் வெரி வெரி சீரியஸ். ஒரு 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 ட்வீட்டை வந்து நீங்க வந்து கீழே எடுக்கிறீங்க அப்படின்னாலே அது வந்து சீரியஸ். பட் இந்தியாவிலலாம் அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. நீங்க வந்து கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க எடுத்துக்கணும். ஆனா இது அதுக்கும் மேல போய் வாட்ஸ்அப்போட எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனையே வந்து நான் வந்து எனக்கு வந்து அது யார்கிட்ட இருந்து ஆரிஜினேட் ஆகுதுன்னு சொன்னா he can அவங்களால அங்க இருக்கவே முடியாது. ஸோ அதுதான் இதுல இருக்கக்கூடிய பிரதானமான பிரச்சனையா நான் வந்து பாக்குறேன்.
சரி, தொழில்நுட்பம் தொடர்பாக நிறைய நீங்க வந்து சொன்னீங்க. பொதுவா ஒரு இது ஒண்ணு உண்டு, வாட்ஸ்அப்ல வந்து இது போன்ற தகவல்கள் ஃபேக் நியூஸ் எல்லாம் பரவுச்சாக்க அந்த வாட்ஸ்அப் குரூப்போட அட்மினை கைது பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்து தொடர்ந்து பரப்பப்படுகிறது.
ம்
அது உண்மையா அப்படின்னு சொல்லுங்க. இப்ப வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி பரவுகிறது என்றால் அதற்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள்? உண்மையிலேயே அந்த குரூப் அட்மின்க்கு ஏதாவது வந்து பொறுப்பு இருக்கிறதா? அப்படி எல்லாம் சட்டம் இருக்கா? அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
இல்ல அது வந்து அதாவது சரி, நீங்க வந்து அந்த அந்த இன்டர்மீடியரி ரூல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரூல்ஸை வச்சு நீங்க என்ன வேணாலும் சப் ரூல்ஸ் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ திடீர்னு வந்து கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு வந்து அட்மின் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு வந்து அது அதனால நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இருக்க குரூப்ல என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு எதுக்கு வம்பு, எல்லாரையும் அட்மிட் ஆக்கி விடுவோம் அப்படின்னு அட்மிட் ஆக்கி விட்டுருவாங்க. சரி, அது அந்த சொல்யூஷனே கிடையாது. நான் நான் சொன்ன அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, சேஃப் ஹார்பர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அதுதான் அதுல வந்து முக்கியம். யாரை நீங்க வந்து கேள்வி கேட்க முடியும், இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கலன்னா யாரை நீங்க ப்ராசிக்யூட் பண்ண முடியும்? கவர்மெண்டோட கவர்மெண்டோட நியாயமான கேள்வி அது. நான் அந்த அந்த கேள்வியை வந்து நம்ம வந்து மறுக்கிறதுக்கு கிடையாது. இப்ப வந்து ஒரு ஒரு ஊர்ல கலவரமே நடக்கல, ஆனா அந்த ஊர்ல கலவரம் நடக்குதுன்னு சொல்லி வந்து ஒரு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜை போட்டாங்க, யார கேள்வி கேட்கறது? சோ எனக்கு அவர் தான் போட்டாரு, இன்னொருத்தர் வந்து எனக்கு சொன்னாரு, நான் அதை தெரியாம போட்டேன். ஓகே ரைட், ஃபர்ஸ்ட் இது யார்கிட்ட ஆரிஜினேட் ஆகுது? இப்ப இதெல்லாம் வந்து எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை இதை வந்து ஐசோலேஷன்ல பார்க்க கூடாது. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டீப் ஃபேக் வீடியோஸ் வர ஆரம்பிக்குது பாக்குறீங்களா? ஸோ இப்போ வந்து அதாவது ஆக்ட்ரஸோட டீப் ஃபேக் வீடியோஸ் வந்து வர ஆரம்பிக்குது. அதே மாதிரி நீங்க ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்டர் வந்து ஒரு பார்ட்டிக்கு எதிராக வந்து பேசுறதாக டீப் ஃபேக் வீடியோஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி டீப் ஃபேக் வீடியோஸ் வந்து ஏன்னா இப்ப ஆர்டிபிஷியல் இதுக்கு முன்னாடிலாம் நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, நீங்க உட்காந்து மெசேஜை டைப் பண்ணி ஒரு ஃபேக் வீடியோவை நீங்க வந்து ஃபேக் மெசேஜை வந்து கிரியேட் பண்ணணும். இப்பெல்லாம் வந்து எக்கச்சக்கமான விஷயம் இருக்கு. அது டீப் ஃபேக்கா இருக்கலாம், இல்ல வந்து நீங்க வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி வீடியோஸா இருக்கலாம், இல்ல வந்து இதுவா இருக்கலாம். It is just matter of seconds. So அப்ப இதுல யாரை ப்ராசிக்யூட் பண்றது, யார்கிட்ட, சரி ரைட் உங்களோட பிரைவசி ஓகே, யாருக்கிட்ட இருந்து இதை ஆரம்பிக்கிறது அப்படின்ற கேள்வி, எந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து முடக்கிறதுங்கிற கேள்வி, இதெல்லாமே இருக்கு. ஆனா இதுக்கான பதில் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனை உடைக்கிறது கிடையாது. இதுக்கான பதில் இந்தியால அதாவது ஒரு ஆள் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்து அப்யூஸ் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக நீங்க போய் ஃபண்டமெண்டல் ரைட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் வச்சுட்டு அதுக்கான ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கலாம். அப்படிதான் நமக்கு நம்மளோட கான்ஸ்டியூஷனே இருக்கு. ஸோ நீங்க வந்து ஆர்டிக்கல் யூஸ் பண்ணிட்டு அதுக்கு கீழே நீங்க வந்து ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன். ஆனா கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது, யாருக்கும் எதுவும் கிடையாது, நான் என்ன நினைக்கிறேனோ அப்ப எனக்கு அந்த டேட்டா தேவை. அப்படி வந்து அது வந்து both technologically wrong as well as politically wrong. அப்படி அப்படி
சரி, இன்னொன்னு இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல யூடியூபர் துருவ்ராத்தியோட வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி மூலமாக பரவக்கூடிய பொய் செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இரண்டில் ஒருவருக்கு இது போன்ற பொய் செய்திகள் வருகிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதை கேட்கக்கூடிய பாஜக அரசின் நோக்கம் என்னன்னு கேக்குறேன், நீங்க சொல்லுங்க.
அப்பன்னு இல்லை, நீங்க துருவரத்தியா இங்க இருந்து வெளியில எடுத்துட்டா கூட உண்மை வந்து அவங்களுக்கு பிரச்சனை தான். சரியா? நீங்க வந்து ரொம்ப சிம்பிளா வந்து நீங்க சொன்னீங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டுல வந்து நம்ம வந்து இங்க வரக்கூடிய மைக்ரன்ஸ், அதாவது இன்டர்னல் மைக்ரன்ஸை எப்படி நடத்துறோன்றது நம்மளுக்கு தெரியும். We we have them with dignity. அதை வந்து நம்ம வந்து டிக்னிஃபைடா நடத்தல, அவங்க மேல அட்டாக் பண்றோம்னு சொல்லிட்டு பீகார்ல வந்து ஒருத்தர் வந்து YouTube சேனல் நடத்தி அதை இங்க பிரபலப்படுத்தி இங்க இருந்து ரிவர்ஸ் மைக்ரேஷன் மக்கள் அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அப்புறம் நம்ம போய் அவரை வந்து கைது பண்றோம், கைது பண்ணிட்டு வர்றோம். இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவரு எந்த கட்சியில சேர்ந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியும். சோ அப்படி இருக்கும்போது இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் that ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் பரவுறதுக்கான அனைத்து விதமான ஈகோ சிஸ்டமும் வந்து இருக்கு. அப்ப துருவ் ராத்தி மாதிரியான ஆட்கள் என்ன ட்ரை பண்றாங்கன்னா, நான் தான் சொன்னேன் ரெண்டு விஷயங்கள் வந்து இதுல வந்து கான்ஃபிளிக்டிங்கா வந்து நிற்கும். அதாவது பொய்யை பரப்புவதற்கு வாட்ஸ்அப் மாதிரியான சோசியல் மீடியாவை யூஸ் பண்றவங்க, அந்த பொய்யை கவுண்டர் பண்றதுக்கு இதை யூஸ் பண்றவங்க. சரி, இப்ப இப்ப வந்து ஒரு காலத்துல என்ன இருக்கும்னா, நீங்க வந்து நரேட்டிவ் செட் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. நரேட்டிவ் செட் பண்றதுன்னா என்ன? அதாவது சோசியல் மீடியால இன்னைக்கு நம்ம வந்து உண்மையை பேசுவோம், இந்த சைட்ல நம்ம வந்து நரேட்டிவை கொண்டு போவோம் அப்படின்னு நினைப்போம். இப்ப முக்காவாசி உண்மையை பேசுறவங்க இதுல வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான மக்கள் வந்து நம்மளால என்ன மட்டும்தான் பண்ண முடியுதுன்னா அந்த மைனஸ் மைனஸ் பிப்டி மைனஸ் ஹண்ட்ரட்ல இருக்கிறத நம்ம வந்து அதை வந்து கொஞ்சமாச்சும் ஜீரோ பக்கத்துல கொண்டு வர முடியுதான்னு தான் நம்மளால நரேட்டிவா செட் பண்ண முடியுது. நம்மளால பாசிட்டிவா எந்த நரேட்டிவுமே செட் பண்ண முடியல. நீங்க துருவ் ராத்தியே வந்து என்னதான் பண்றாரு, he is not trying to set a positive narrative. அவரால் பண்ண முடியல. நீங்க அவரோட வீடியோஸ் எல்லாத்தையுமே எடுத்து அனலைஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா என்ன தெரியும்னா, ஒரு நெகட்டிவ் ப்ரோபகண்டா நடக்குது, அந்த நெகட்டிவ் ப்ரோபகண்டாவை அவர் வந்து புஷ் பேக் தான் பண்றாரு. அவரால் பாசிட்டிவ் ப்ரோபகண்டாவே பண்ண முடியல. நீங்க வந்து ஓகே ரைட், இந்த தடவை அன்எம்ப்ளாய்மெண்ட் தான் முக்கியமான விஷயம் அப்படின்னு துருவ் ராத்தியால பேச முடியல. ஏன்னா அவருக்கு இன்னுமே அது அதோட முக்கியமான வேலை என்ன இருக்கு அப்படின்னா, ஐயோ இந்த இந்த இடத்துல எல்லாம் வந்து நெகட்டிவ் நெகட்டிவான விஷயங்கள் நடக்குது, அதை முதல்ல புஷ் பேக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம அந்த அந்த விஷயத்தை கிட்டத்தட்ட பத்து வருஷம் தாண்டி வந்துட்டோம். இப்ப நீங்க வந்து பாசிட்டிவான பாலிடிக்ஸ் பேசுறத தாண்டிட்டு நெகட்டிவான ஹேட்ரடை புஷ் பேக் பண்றதே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஸோ அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது இந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் நீங்க வந்து ரொம்ப சிம்பிள். இப்ப இதை இன்னும் டெக்னிக்கலா பேசணும்னா நம்ம வந்து பேசலாம். இப்ப வந்து இப்ப வாட்ஸ்அப் போன்னு சொல்லிட்டாங்க, சரி நாங்க சிக்னலுக்கு போறோம் அப்படின்னா அது வந்து சொல்யூஷனே கிடையாது. என்னை என்னைய பொறுத்தளவுல இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப் பிரச்சனை, நாளைக்கு வந்து எனக்கு வந்து சிக்னல்ல கொடுங்க அப்படிங்கிறது சொல்யூஷனே கிடையாது. வாட்ஸ்அப்லயும் எனக்கு வந்து பிரைவசி தேவை, கவர்மெண்டோட ஒரு ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட நம்ம வந்து அதை வந்து இது பண்ணலாம். ஆனா வந்து இதுல நல்லது கெட்டதுங்கிறத யார் வகுக்கிறா? அது எல்லாமே வல்லவன் வகுத்ததா தானே இருக்கு. நீங்க இன்னைக்கும் வந்து கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்ட் கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டான போஸ்ட் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அது கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டான போஸ்டா இல்லை, அது உண்மை எதுவோ அதை எடுத்து சொல்ற போஸ்ட். ஸோ அப்ப அந்த ஆங்கிள் இருந்துதான் இந்த அந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ளதான் நம்ம வந்து சண்டை போடணுமே தவிர, நீங்க வந்து வெளியில போயிட்டு அவருக்கு வந்து இது வந்து சாதகமா போயிடுச்சு, நம்ம எப்படி இதை வந்து இது பண்றது, அது துருவ் ராத்தியா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, நம்ம இப்ப பண்றது எல்லாமே புஷ்பேக் மட்டும்தான். அந்த புஷ்பேக்குக்கே நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு புஷ்பேக் பண்ணி அதை ஜீரோக்கு எடுத்துட்டு போய் ஜீரோல இருந்து அதுக்கடுத்து நம்ம பாசிட்டிவ் எடுத்து போறோம்.
சரி,
அது மிகப்பெரிய டாஸ்க். அதுக்கு இந்த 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 ஈகோ சிஸ்டம் உதவே உதவும்.
நிச்சயமா நிச்சயமா நம்ம அதாவது வாட்ஸ்அப் தொடர்பான இந்த தொழில்நுட்ப விஷயங்களை பேசும்பொழுது உண்மை செய்திகளை விட பொய் செய்திகள் ரெக்கை கட்டி பரப்பதை வந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
இந்த
எதுவாக இருந்தாலும் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி என்பது அந்த தொழில்நுட்ப ரீதியாக அதை கேட்டு பெறுவதில் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு செய்திகளை எங்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க.
நன்றி. நன்றி.